முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலமுடன் இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நலமுடன் இருக்கிறார், விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார் என்று அதிமுகவின் மூத்த தலைவர்களை நான் சந்தித்த போது அறிய வந்தேன். மருத்துவமனையில் எந்த கெடுபிடியும் இல்லை. இரண்டாவது தளம் முதல்வர் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிற தளமாகும். அங்கேயும் பொதுமக்கள் இயல்பாக நடமாடுகிறார்கள். ஒரு சில நாட்களில் முதல்வர் அவர்கள் வீடு திரும்புவார் என்று அதிமுகவின் மூத்த தலைவர்களை நான் சந்தித்த போது உறுதிபட கூறினார்கள். அவர் விரைவில் குணமடைய வேண்டும், வீடு திரும்ப வேண்டும், வழக்கம் போல தனது அரசியல் கடமைகளை அவர் ஆற்ற வேண்டும் என்று மனமுவந்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வாழ்த்துகிறோம். அம்மா அவர்கள் மிக நலமுடன் இருக்கிறார், இரண்டொரு நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என்ற உறுதியை எனக்கு தந்தார்கள். ஆக நேரிலே வந்து சந்தித்ததில் அவர் விரைவில் நலம் பெறுவார் என்கிற செய்தியை அறிந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.